ராமநாதபுரம் மாவட்டம் பெருவயலில் அமைந்துள்ள பெரியவயல் ரணபலி முருகன் கோயில் அல்லது சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில் 18ஆம் நூற்றாண்டில் வைரவன் சேர்வைக்காரரால் கட்டப்பட்டது. இந்த கோயில் ரணபலி முருகன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்குள்ள முருகன் தனது ஆயுதமான வேலுக்குள் வீற்றிருந்து காட்சியளிக்கிறார். இந்த கோயில் வரலாற்று புகழ் பெற்றது மற்றும் அதன் சிறப்பான அமைப்புகளாக அறியப்படுகிறது. கோயிலில் வரலாறு மற்றும் சிறப்புகள் என்னவென்றால், இக்கோயிலில் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் ரணபலி முருகன் சிவசுப்பிரமணி மூலவராக வீற்றிருக்கிறார். பிரகாரத்தில் ராமநாத சுவாமியும் பர்வதவர்த்தினியும் உள்ளனர். இந்த கோயிலின் மிக முக்கிய அம்சம் என்னவென்றால், முருகன் தனது ஆயுதமான வேலுக்குள்ளே இருக்கிறார். இந்த காட்சி மிகவும் அபூர்வமானது மற்றும் பக்தர்களுக்கு மிகுந்த நம்பிக்கையை அளிக்கிறது. கோவில் கட்டப்பட்ட ஆண்டு என்னவென்றால், 18ஆம் நூற்றாண்டில் வைரவன் சேர்வைக்காரல் என்ற நபரால் இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் முக்கிய திருவிழாவாக மாசி தேரோட்டம் மற்றும் கந்த சஷ்டி விழா ஆகியவை இக்கோயிலின் சிறப்பு திருவிழாக்கள் ஆகும். இந்த கோயில் ராமநாதபுரம் சமஸ்தானத்துடன் தொடர்புடையது. சிவசுப்பிரமணிய சாமி ரணபலி முருகனாக காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் மூலவராக வள்ளி தேவசேனா சமேதராக அருள்பாலிக்கிறார். மேலும் இந்த கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் அருகே உள்ள பெருவயலில் அமைந்துள்ள ஒரு முருகன் கோயிலாகும். தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.